இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இருதயத்தில் விசுவாசிக்கிறது குறித்து இங்கே சொல்லியிருக்கு பாருங்க. இந்த இருதயத்தில் விசுவாசிக்கிறதுனா என்னன்னா, ஆவிக்குள்ளாக விசுவாசிப்பது. இதுதான் போதிக்க விரும்புகிறேன். இதை நல்லா புரிந்து கொள்ள வேணும், கொஞ்சம் கவனமாக கேட்க வேணும். உள்ளத்தில் யூதனானுமே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். எல்லாம் சொல்லுங்க, ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும். அதை எப்படி சொல்லலாம்? ஆவியிலே இருதயத்தில் உண்டாகும். எல்லாம் சொல்லுங்க, ஆவியிலே இருதயத்தில். அந்த அர்த்தத்தில் இருதயத்தில் உண்டாகும், அந்த அர்த்தத்தில் தான் அப்படி சொல்லி இருக்குது. அப்ப ஆவியில இருதயத்தில் உண்டாகும்னா இருதயம் ஆவியும் ஒன்று என்றாகிவிட்டது. மனுஷனுடைய ஆவியும் இருதயம் ஒன்று. வேதம் வந்து இருதயம்னு சொல்றது ஆவியை தான் சொல்லி இருக்குது. உள்ளான மனிதனை, இந்த உள்ளான மனிதனை தான் ஆவி என்று சொல்லுகிறோம். இந்த ஆவியை தான் வேதம் இருதயம் என்று சில இடங்கள்ல சொல்லுகிறது. 2 கொரிந்தியருக்கு திருப்போம். சிலருக்கெல்லாம் இது அறிமுகமாகாத ஒரு சத்தியமாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு பார்க்கறது நல்லது. ஏன்னா சொன்னாதான் விளங்கும். இருதயத்தில் விசுவாசிக்கிறதுனா என்னன்னு சொல்ல பார்க்குறேன். அதுக்கு தான் இருதயம்னா என்னன்னு முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்ல. இருதயம்னா ஆவி, அதான் சொல்லிட்டு இருக்கிறேன். 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும், மறுபடியும் பாருங்க, இந்த புறம்பான மனுஷன் எப்படி அழிந்து போறான்? வீடு அழிந்து போறான். நம்முடைய வீடுனா எது? இந்த சரீரம். பூமிக்குரிய கூடாரமாகிய, அதாவது இந்த மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த வீடு. சரீரம் எங்கிருந்து உண்டாச்சு? பூமியின் மண்ணுனால உண்டானது. பூமிக்குரிய கூடாரமாகிய நம்ம வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் 6ஆம் வசனம் வாசிக்கிறேன். 6ஆம் வசனம், நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். எல்லாம் சொல்லுங்க, தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்ணில் பார்த்து நடவாமல் விசுவாசித்து. நல்லா கவனிங்க, இங்கே கோயில் முடிஞ்சோடனே வெளியே போகும்போது கண்ணில் பார்த்து தான் நடக்கணும். தப்பாக நினச்சிக்காதீங்க. போகும்போது அல்லேலூயா அப்படின்னு போகக்கூடாது. கண்ணை மூடிக்கிட்டு கண்ணை நல்லா திறந்து வச்சுக்கிட்டு போங்க. ஏன்னா கண்ணு வந்து அதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரீரத்தை எதுக்கு கொடுத்திருக்கிறாரு? To be in contact with the world. உலகத்தோடு தொடர்பு கொள்ளும்படியாக. இந்த உலகத்தோடு நமக்கு இருக்கிற தொடர்பு என்ன? நம்முடைய ஐம்புலன்கள். இந்த ஐம்புலனும் ஆஃப் பண்ணிட்டா காது சுத்தமாக கேட்கலன்னா, கண்ணு சுத்தமாக தெரியலனா, ஃபீல் பண்ணி டச் பண்ணி எதுவும் அறிந்து கொள்ள முடியலனா, ருசிச்சு எதையும் பார்க்க முடியலனா, இந்த ஐம்புலன்களும் இல்லாமல் போயிடுச்சுன்னா அப்புறம் ஒரு வெஜிடபிள் தான் நம்ம, இல்லையா? இந்த உலகத்தில் எந்த வித ஃபீலிங்கோ, எந்த விதமான ருசியோ, எந்த விதமான காரியத்தையும் கேட்கவும் முடியாது, பார்க்கவும் முடியாது, ருசிக்கவும் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இந்த ஐம்புலன்கள் இந்த சரீரத்தில் தான் இருக்குது. சரீரத்துக்கு அடுத்த வேவை இதை என்னத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? இந்த உலகத்தை நாம் அறிந்து கொள்ளும், டு நோ the world, இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எது கொடுக்கப்பட்டிருக்கிறது? மனம் எது கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆத்துமா. ஆத்துமா எது கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா to know yourself and to know intellectually. அதாவது அறிவுபூர்வமாக சில காரியங்களை அறிந்து கொள்ளும்படியாக, உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எது? இந்த ஆத்துமா. ஆவி எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆவி தேவனை அறிந்து கொள்ளும்படியாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் ஆவியாய் இருக்கிறார், நாமும் ஆவியாய் இருக்கிறோம். அப்ப பாருங்க, தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்னு சொன்னா விசுவாச வாழ்க்கை அப்படின்றத பற்றி சொல்றாரு. நம்ம நடந்து போகும்போது எப்படி போறோன்றதை சொல்ல அவரு. நடந்து போகும்போது கண்ணை திறந்து பார்த்து தான் போகணும், ஏன்னா அதுக்கு தான் கண்ணு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விசுவாச வாழ்க்கையில எப்படி பார்க்கிறோம்? தரிசித்து நடவாமல்னா கண்ணில் பார்க்கிற தோல்வியை, கண்ணில் பார்க்கிற கஷ்டத்தை, கண்ணில் பார்க்கிற இயலாமையை, கண்ணில் பார்க்கிற வியாதியை, கண்ணில் பார்க்கிற பயப்படுத்துகிற காரியங்களை கண்ணில் பார்க்கிறத பெருசா நினைக்காமல் விசுவாசித்து நடக்கிறோம். பார்க்கிறத பார்த்து நடக்காம சொல்றதை பார்த்து நடக்க வேணும். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறத பார்த்து நடக்க வேணும். இருக்கிறீங்களா? எத்தனை பேர் இருக்கிறீங்க? தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்னா அதான் விசுவாச வாழ்க்கை. எல்லாம் சொல்லுங்க, தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். அப்ப கண்ணில் பார்க்கறதெல்லாம் வச்சுக்கிட்டு அதையே பேசிக்கிட்டு அதையே இது பண்ணிக்கிட்டு நொந்துக்கிட்டு இருக்கிறது இல்லை. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதுன்னு அதை பார்த்து அதையே பேசிக்கிட்டு அதையே தியானித்து அதையே அறிக்கை செய்து அதையே உள்ளத்துல வச்சு அப்படி நடக்கிறோம். அதுதான் விசுவாச வாழ்க்கை. இருக்கீங்களா? அப்புறம் சொல்லி இருக்கு பாருங்க, 6ஆம் வசனம், தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். இந்த தேகத்தில் குடியிருக்கையில், இந்த தேகத்தில் குடியிருக்கையில், யார் இந்த தேகத்தில் குடியிருக்கிறா? யாருங்க டெனன்ட்டு? குடியிருக்கிறவர் யாரு? ஆவி. நான் இந்த தேகத்தில் குடியிருக்கிறேன். அப்ப சொல்றாரு பாருங்க, இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களாக இருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாக இருக்கிறோம். நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடிபோகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். ஒரு கிறிஸ்தவனுக்கு மரணம்ங்கிறது இந்த தேகத்தை விட்டு போய் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. அப்படிதான் கிறிஸ்தவர்கள் மரணத்தை யோசிக்கிறோம் நம்ம, இல்லையா? அது நிமித்தமே நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமற் போனாலும் அவருக்கு பிரியமானவர்களாக இருக்க நாடுகிறோம். அப்ப சரீரத்தை பற்றி எப்படி பேசுது பாருங்க. நாம் வேற, சரீரம் வேற. நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமற் போனாலும் அப்படின்னா நான் என்கிறது வந்து ஆவி. நான் மனுஷன்றது ஆவிதான். கடவுள் எப்படி ஆவியா இருக்கிறாரோ அப்படியே மனுஷனும் ஆவி. ஆனா என்ன ஒண்ணு, மனுஷனுக்கு இப்போ ஒரு சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவன் இருக்கிறது, அவன் குடியிருக்கிறது வந்து ஒரு சரீரத்துல குடியிருக்கிறான் வேதம் சொல்லுது. சரி, அப்ப இருதயத்தில் விசுவாசிக்கிறதுனா என்ன? இருதயத்தில் விசுவாசிக்கிறதுன்னு சொன்னா ஆவியில விசுவாசிப்பது. மனுஷன் ஆவியா இருக்கிறான். அதுதான் வேதவசனம் திரும்ப திரும்ப இருதயம் இருதயம் சொல்லுது. நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போ என்று சொல்லி தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். அப்ப இருதயத்தில் விசுவாசிக்கிறது தான் விசுவாசம். பாருங்க, உலக பிரகாரமாக ஏதோ மனதளவில் நம்புறது இல்ல, இருதயத்தில் விசுவாசிக்கிறது தான் விசுவாசம். அப்ப உலக பிரகாரமான நம்பிக்கைக்கும் இந்த நாம் போதிக்கிற வேத விசுவாசத்துக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. உலகத்தில் அவர்கள் சொல்லுகிறது வந்து மனதுக்கு அடுத்த ஒரு காரியம், இங்க நாங்க சொல்றது வந்து இருதயத்துக்கு அடுத்த ஒரு காரியம். இருதயத்தில் இதை போட வேண்டும். இருதயத்தில் விசுவாசிக்கிறது என்ன? ஆவியில விசுவாசிக்கிறது. ஆவியில நான் எப்படி விசுவாசிக்க ஆரம்பிக்கிறேன்? எப்படி எனக்குள்ள விசுவாசம் வருகிறது? அதற்கு வழியே இந்த வசனத்தின் மூலமாக தான் வருது. இந்த வசனத்தை எடுத்து நான் என்ன பண்ணுகிறேன்? என்னுடைய ஆவிக்குள்ளாக நான் போடுகிறேன். இந்த வசனத்தை எடுத்து எப்படி ஆவிக்குள்ள போடுறேன் நான்? இந்த வசனத்தை அதான் சொல்லியிருக்குது, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யாரு? இரவும் பகலும் எதுல தியானமாக இருக்கிற மனுஷன்? இதுல தியானமாக இருக்கிற மனுஷன். ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோயிலுக்கு போயிட்டு பிரசங்கம் கேட்டு வந்த மனுஷன் சொல்ல, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன். நல்லா கவனிக்க வேணும் பாருங்க. அப்ப ஆலயத்துக்கு வர்றது ரொம்ப அவசியம். ஏன்னு சொன்னா இப்படிப்பட்ட சத்தியங்களை கேட்க முடியுது. இருதயத்தில் விசுவாசிக்கிறதுனா என்னன்னு இல்லைன்னா உங்களுக்கு தெரியாதே. இப்போ அதுக்கு தானே போதிச்சிட்டு இருக்கிறோம். இருதயத்தில் விசுவாசிக்கிறதுனா என்னன்னு போதிக்கிறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? வசனத்தை கேட்குறீங்க, சத்தியங்களை கேட்குறீங்க, வாக்குத்தத்தங்களை கேட்குறீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இதை எடுத்து கொண்டு போய் ஏதோ அன்னைக்கு ஒரு பிரசங்கம் கேட்டோம் அப்படின்னு குறிப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு இல்லை, ஏதோ சில வசனங்கள்லாம் எழுதி வச்சுட்டோம், நோட்ஸ் எழுதி வச்சுட்டோம் அப்படி கிடையாது. எப்போ வந்து இருதயத்தில் அது போகுதுன்னு சொன்னால், நிறைய பேர் கவனிங்க, நிறைய பேர் அதனால தான் கோயிலுக்கு போயும் பயனடைகிறது இல்லை. ஏன்னா கோயிலுக்கு போய் ஏதோ அறிவுபூர்வமாக கேட்டுட்டு வந்துடுறாங்களே ஒழிய அது இருதயத்துக்கு போகிறது இல்லை. கவனிக்கிறீங்களா? இருதயத்துக்கு போகிறது இல்லை. கோயிலில் உட்காந்து கேட்கும்போது அறிவுபூர்வமாக கேட்டுடுறாங்க, இருதயத்துக்கு அது போறது இல்லை. இருதயத்துக்கு எப்போ போகிறது? இந்த வசனத்தை எடுத்து இது நான் தான், இது கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறாருன்னா தாவீதுடைய மேய்ப்பர் இல்லை, யாருடைய மேய்ப்பர்? என்னுடைய மேய்ப்பர். நான் தாழ்ச்சி அடையன்னு சொன்னா அவன் தாழ்ச்சி அடையன்னு கிடையாது, நானு தாழ்ச்சி அடைய மாட்டேன்.
திடீர்னு ஒரு வெளிச்சம் உண்டாகுது. என்னுடைய ஆவிக்குள்ளாக தேவ ஆவியானவர் இந்த வசனத்தை எடுத்து அவர் புகட்ட ஆரம்பிக்கிறார், போதிக்க ஆரம்பிக்கிறார், எனக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறார். நான் திடீர்னு காண ஆரம்பிக்கிறேன். இது என்னை பற்றி தான் சொல்லியிருக்குது. ஆஹா, இது என்னதான் சொல்லியிருக்குது, இது இன்னொருத்தனை சொல்லல, என்ன சொல்லியிருக்குது, இதை சொன்னால கூட இல்லை, என்னதான் இது சொல்லுகிறது என்பதை ஆவியானவர் எனக்கு உணர்த்த ஆரம்பிக்கிறார். எனக்கு உணர்த்த ஆரம்பிச்ச உடனே இது நான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள உண்டாகிறது. அப்ப நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சிங்கக்குட்டி தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. நான் தான் அது, நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன், எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அவரே என் பரிகாரியாகிய கர்த்தராய் இருக்கிறார். என் அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து நீ வியாதியை நீக்குகிறவராய் அவர் இருக்கிறார். அப்ப நான் என்ன பண்றேன், ஏதோ பிரசங்கம், இதை பற்றி ஒருத்தர் பிரசங்கம் பண்ணதை கேட்டது மட்டுமல்ல, அதை எடுத்துக்கொண்டு இப்போ தேவ ஆவியானவருடைய உதவியை கொண்டு இதை இருதயத்தில் செலுத்த ஆரம்பித்து விட்டேன். அப்ப என்ன பண்றேன், வாயை திறந்து நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன், கர்த்தாவே நீர் என் மேய்ப்பராய் இருக்கிறீர், அதனால் நான் தாழ்ச்சி அடைவது இல்லை. கர்த்தாவே நீர் என்னுடைய பரிகாரியாகிய கர்த்தர், ஆகவே நோய்களுக்கு இடமில்லை இயேசுவின் நாமத்தினாலே. என்னுடைய அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து, என்னுடைய அப்பத்தின் தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதி என் மத்தியிலிருந்து நீக்குகிறீர் நீர். இயேசுவின் நாமத்தினாலே வியாதிக்கு இங்கு இடமில்லை, வியாதியை நீக்குகிறவர் நீர். ஹலோ, இருக்கீங்களா? வியாதி இருக்கலாம், ஆனா நான் என்ன பண்றேன், வியாதியை பார்க்கறது இல்லை, எதை பார்த்து கொண்டிருக்கிறேன், இதை பார்த்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, மனுஷன் இயல்பா எதை பார்க்கறான், பார்க்கறது தான் பேசுவான் மனுஷன். சாதாரண நேச்சுரல் மேன் எடுத்துங்க, ஒரு சாதாரண மனுஷன், இயற்கை மனிதன் எடுத்துங்க, அவன் என்ன சொல்லுவான், ஒரே இடுப்பெல்லாம் குடையுதுங்க, காலெல்லாம் வலிக்குதுங்க, ஒரே பலவீனமாக இருக்குதுங்க, தலை கிருன்னு சுத்துதுங்க. இவன் என்னென்ன ஃபீல் பண்ணுறானோ அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். ஒரே பயமாக இருக்குதுங்க, படபடன்னுதுங்க. அதான் மனுஷன். மனுஷன்னா என்னன்னா அவனுக்கு என்ன ஃபீலிங் இருக்கோ அதான் பேசுவான் அவன். எந்த மனுஷனும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நான் நன்றாக இருக்கிறேன் சாதாரணமாக சொல்ல மாட்டான். நான் சுகமானேன், எனக்கு தாழ்ச்சியே கிடையாது அப்படி சொல்லுவானா யாராவது? யாரும் சொல்ல மாட்டான். மனுஷர்கள்னா என்ன சொல்லுவாங்க, ஒரே பிரச்சனைங்க, வேலைக்கு போனா என் பாசு பிரச்சனை, வீட்டில் வந்தால் மனைவி பிரச்சனை, பிள்ளைகள் பிரச்சனை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, என் பிரச்சனையை சொல்லி மாளாது. அடுத்த நாள் பாருங்க அதே தான் பேசிகிட்டு இருப்பான் அவன். இன்னொரு புது பிரச்சனை வந்துருக்குன்னு எதாவது பேசிகிட்டு இருப்பான். ஏன்னா அவன் வந்து பார்க்குற உலகத்தில் வாழுகிறான், பார்க்கிறதையே பார்த்து அதையே தான் பேசிகிட்டு இருப்பான். அதுதான் மனுஷனுடைய தன்மை. ஒரு விசுவாசியினுடைய தன்மை என்ன? Totally opposite. அவன் ஒரு உலகத்தில் வாழுகிறான், ஆனால் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறான்.
இவன் வித்தியாசமானவன். இவனுக்கு என்ன ஆச்சு? இவன் ஏன் இப்படி பேசுறது இல்லை? இவன் ஏன் மற்றவங்களை போல இல்லை? இவன் ஏன் தோல்வியே பேசிக்கொண்டில்ல? இவன் ஏன் விரக்தியே பேசிக்கொண்டில்ல? இவன் ஏன் கஷ்டம் நஷ்டம் போச்சு வந்தது இதையே பேசிட்டு இருக்கிறது இல்லை? இது இவன் ஏன் நொந்து கொண்டே இருக்கிறது இல்லை? இவன் ஏன் இல்லாமையே பேசுகிறது இல்லை? இவன் ஏன் வியாதியே பேசுகிறது இல்லை? இவன் ஏன் அப்படி இல்லை? ஏன் அப்படி இல்லைன்னா அவன் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன். இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் சொல்லப்பட்டிருக்கிறவர்களாம் செய்ய கவனமாயிருந்து இரவும் பகலும் இதில் தியானமாயிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாயும் நடந்து கொள்வாய். Then you shall make your way prosperous. Then you shall have good success. ப்ராஸ்பரிட்டியும் சக்சஸும் எப்போ வருது? கோயிலில் போய் குளிர் காஞ்சிட்டு வந்தா இல்லை, நான் நல்ல கோயிலுக்கு போனேங்க இல்ல, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருப்பாயாக. எந்த அளவுக்கு தியானமாயிருக்க வேண்டும்? எந்த அளவுக்கு தியானமா இருக்கிறவன்னா, நோயை காட்டிலும் நான் குணமானேன் என்கிறது நிஜமாய் தெரிய வேணும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு தியானமாய் இருக்க வேண்டும். உங்கள் பொருளாதார குறைவை காட்டிலும் நிறைவு உங்களுக்கு பெருசா தெரிய வேணும். என்னுடைய குறைகளை எல்லாம் நிறைவாக்குகிறவர் அவர், எனக்கு குறைவில்லை என்கிறது பிரதானமாய் உங்கள் கண்களுக்கு தெரிய வேண்டும். தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறேன் என்று சொன்னபடி அப்படி ஆக வேணும். அது வரைக்கும் விடக்கூடாது தியானத்தை. ஹலோ, அதைத்தான் இங்க சொல்லியிருக்கு. அதுதான் இருதயத்தில் போனது விசுவாசம். அது நடக்கலன்னா இருதயத்தில் போலன்னு அர்த்தம். யாராவது ஒரு ஆளை கஷ்டத்தையே பேசிட்டு இருக்கிற ஆள், வியாதியே பேசிட்டு இருக்கிற ஆள், சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. வியாதி இருக்கலாம் ஒருவேளை, என்னங்க வியாதி தான் இருக்குது அவருக்கு, வேற என்னத்தை பேசுவார் அவரு, அவர் பாவம் அவர் கஷ்டத்தை சொல்றாரு அப்படின்றீங்க. நான் சொல்றேன், நான் ஆவிக்குரிய மனுஷனை பற்றி பேசுறேன். அவன் என்ன பண்றான்? இரவும் பகலும் இதை தியானித்து கொண்டிருக்கிறபடினாலே அது கூட அவனுக்கு பெருசா தெரியல. எது பெருசா தெரியுது? கர்த்தர் நல்லவர், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை பலப்படுத்துகிறார், என் ஜீவனும் பலனுமாய் அவர் இருக்கிறார். அது அவனுக்கு பெரிதாய் தெரிகிறதுனால வியாதி இருந்தா கூட அவன் அதை தான் பேசி கொண்டிருக்கிறான். அதுதான் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறது என்பது அர்த்தம். இல்லைங்களா? இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கீங்க? இப்படியே பண்ணிட்டு இருந்தா, இரவும் பகலும் இதில் தியானமாக இருந்தால் கண்டிப்பாக வேதம் சொல்லுறது போல் அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் யார்? அவன் அவன்னா கண்டவனும் இல்லை, அவன் அந்த யார் அவன்னா சொல்லியாச்ச முதல்ல. இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற அந்த மனுஷன், கோயிலுக்கு போயிட்டு வந்த மனுஷன் இல்லை. கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்புறம் அந்த வசனங்களை எடுத்து, அடடே இன்னைக்கு சொன்னதெல்லாம் எனக்காக தான், இதை நான் திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் மறந்துட போகிறதில்ல, இதை எடுத்து நான் சொல்லிக்கொண்டே இருக்க போகிறேன். என்னை பற்றி தான் இன்னைக்கு சொன்னாங்க கோயிலில், என்னை பற்றி தான் வேத வசனம் சொல்லுது, இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது. அப்போ வாக்குத்தத்தங்கள்லாம் எடுத்து வியாதி நீங்குகிறதுக்குரிய வாக்குத்தத்தங்கள், சுகத்துக்குரிய வாக்குத்தத்தங்கள், பொருளாதார செழிப்புக்குரிய வாக்குத்தத்தங்கள், வெற்றிக்குரிய வாக்குத்தத்தங்கள், சந்தோஷத்துக்குரிய வாக்குத்தத்தங்கள், சமாதானத்துக்குரிய வாக்குத்தத்தங்கள், குடும்ப நல்வாழ்வுக்குரிய வாக்குத்தத்தங்கள், உங்கள் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்கிறது குறித்த வாக்குத்தத்தங்கள், நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கிறது குறித்த வாக்குத்தத்தங்கள், இதையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து வச்சு இதை இரவும் பகலும் தியானித்து கொண்டிருப்பது தான் ஆவிக்குரிய மனுஷனுக்கு அடையாளம். அதையெல்லாம் எடுத்து கொண்டாந்து முன்னாடி வைத்து இந்த புஸ்தகம் வாயை விட்டு பிரியாது இருப்பதுன்னா அதுதான், அது பிரியாது இருப்பதாக. சிலருக்கு வாயை விட்டு தோல்வி பிரியாமல் இருக்குது, நேரம் பார்த்தாலும் அதே பேசிகிட்டு இருக்கிறது. அப்புறம் என்னன்னு தெரியலையா, கடவுள் விட்ட வழின்றாங்க. கடவுளை விட்டார் அந்த வழி? நியாயமாக சொல்லுங்க, கடவுள் அந்த வழி விடவே இல்லை. நாம் அந்த வழியை வகுத்துக்கிட்டோம் பாருங்க. அப்போ இருதயத்தில் விசுவாசிக்கிறதுனா அதுதான், அறிக்கை செய்து அறிக்கை செய்து இதே பேசி பேசி இதையே கண்களுக்கு முன்பாக வைத்து, எதை? வசனத்தை பார்க்கறது அல்ல, கடவுளுடைய வாக்குத்தத்தத்தை, கடவுள் என்ன செய்திருக்கிறார், என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார், அதை முன்னாடியே வைத்து வைத்து வாழ்க்கையில் நடக்கிற காரியங்கள் பெருசா இல்லை, அவர் சொன்ன காரியம்தான் பெருசா இருக்குதுன்னு ஆயிடுச்சுன்னா இருதயத்தில் வந்துருச்சுன்னு அர்த்தம். இருதயத்தில் விசுவாசம் வந்துருச்சுன்னு அர்த்தம். மனதில் விசுவாசம் இருந்ததுன்னா என்னாகும்? பார்க்குற காரியங்கள் பெருசாக தோணும். சில நேரத்தில் இங்கே சொல்கிறது காரியம் பெருசாக தோணும். அப்போ மனசில் தான் இருக்குதுன்னு அர்த்தம். மனதளவில் இருக்குது. இருதயத்தில் வந்துருச்சுன்னா உள்ளே போயிடுச்சு, வேர் ஊன்றிடுச்சுன்னு அர்த்தம். அந்த வேர்லேருந்து தான் மரம் வளரணும், அந்த வேர்லேருந்து தான் கனி உண்டாக வேண்டும். இருதயத்தில் வந்துருச்சா இல்லையான்னு நிச்சயமாக சொல்லலாம். விசுவாசம் இருதயத்துக்குள்ளே போயிடுச்சான்னு தெரியும். ஏன்னு சொன்னால் வார்த்தை இருதயத்துக்குள்ளே போயிடுச்சான்னு தெரியும். வார்த்தையை டெலிபரேட்டா வேண்டுமென்றே இருதயத்தில் வைக்க முடியும். எடுத்து நீங்களே வைக்க முடியும் இருதயத்தில். ஒரு விதையை எடுத்து எப்படி நிலத்தில் நடுறோமோ அதுபோல வார்த்தை எடுத்து இருதயத்தில் வைக்க முடியும். அதுதான் அறிக்கை. அந்த அறிக்கையினுடைய மேன்மை அதுதான். நீங்களே எடுத்து தினந்தோறும் அந்த வார்த்தை உள்ளத்தில் வச்சு நட்டு அந்த நடப்பட்ட வார்த்தைக்கு தினந்தோறும் வார்த்தையை கொண்டு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். அதை பண்ணலாம் நாமளே.